26ல் விஜய் வந்து ஒரு பெரிய பிளேயர்ன்றது உண்மை. ஆனால் அது என்ன கதி ஆக போகுது, ஓட்டர் லிஸ்ட்டில் அவங்க ஆளுங்க பேர் இருக்குமா, அவர் எப்படி கேம்பெயின் பண்ணுவார் இனிமேல், இதெல்லாம் வந்து நமக்கு போக போக தான் நமக்கு தெரியும். பட் இன்றைக்கி அவர் ஒரு திமுகவுக்கு ஒரு பெரிய ஒரு, நான் சவால் என்ற வார்த்தையை கூட பயன்படுத்த விரும்பல, பெரிய ஒரு குடைச்சல் கொடுக்குறார், ஹிம்சை கொடுக்குறார். விஜயை கடந்து திமுகவால் சிந்திக்கவே முடியல. ஏங்க அந்த மேடையில் நீ விஜயை பற்றி பேசுகிறேன்னா அதை விட விஜய்க்கு பெரிய கௌரவத்தை நீ என்ன கொடுக்க முடியும்? திமுகவோட பவள விழா மேடை என்பது, ஒரு கட்சியோட பவள விழா என்பது, நான் மறுபடியும் சொல்லுகிறேன், மிகப்பெரிய ஒரு சாதனை. திமுகவை பிடிக்காதவன் கூட காய்தல் உரத்தல் இல்லாமல் திமுகவை பார்த்தானா பவள விழாவை கொண்டாடக்கூடிய அந்த கட்சி சாதித்ததும் அதிகம், சறுக்கியதும் அதிகம். ஆனால் அவங்கள நீங்கள் ஒதுக்கி தள்ள முடியாது. தமிழர்தம் வாழ்க்கையோடு, சுதந்திரத்துக்கு பிறகு தமிழர்களின் வாழ்க்கையோடு நீக்கமர நிறைந்த ஒரு விஷயம் வந்து திமுக. நல்லது கெட்டது ரெண்டுமே பண்ணியிருக்காங்க அவங்க. இன்றைக்கி அதிகாரத்தில் இருக்காங்க. அந்த கட்சி தன்னுடைய 75வது ஆண்டு விழாவை கொண்டாடுறது என்பது பாராட்டுக்குரிய விஷயம், சந்தேகமே இல்லை. ஆனால் அதில் போய் நீ யாரை பற்றி பேசுகிற? அந்த மேடையில் பேசிய யார் ஒருத்தருக்கும் விஜய் பெயரையோ தவெகவின் பெயரையோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ பேசாமல் மற்ற விஷயங்களை ஹிந்துத்துவாவை அட்டாக் பண்ணி, எடப்பாடியை அட்டாக் பண்ணி போயிருந்தாங்கன்னா அது திமுகவோட கொடியை இன்னும் மேலே பட்டோலி வீசி பறக்க செஞ்சுருக்கும். மாறா ஒரு பக்கம் உதயநிதி புகழ், இன்னொரு பக்கம் தவெக விஜயை பெயர் சொல்லியும் சொல்லாமலும் இவர்கள் பேசியது என்பது விஜய் எந்த அளவுக்கு திமுகவை கலக்கத்தில் ஆழ்த்தியிருக்கிறார் என்பதற்கான ஆகச்சிறந்ததொரு உதாரணம் என்று நான் பார்க்கிறேன்.